ஊரே ஒன்று கூடி உனைக்காண வந்தோம். உன் அடிவாரத்தில் ஒன்று கூடி பயணத்தை ஆரம்பித்தோம்.
உரிய உடல் தகுதி உள்ளவர்கள் மட்டுமே மலை ஏறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
விதிமுறைகள் காதில் கேட்டு
சர்க்கரை வியாதி உள்ளவர்கள், உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்கள், இதயம் பலவீனமானவர்கள், நுரையீரல் பலவீனமானவர்கள், உடல் பருமனாக உள்ளவர்கள் மலை ஏற வேண்டாம் என அன்பால்
விலகிவிடாமல் ஒன்று சேர்ந்து உனைக்காண ஏறி வாரோம். முதல் மலையில் ஏறி வந்தோம்.
கோபியை காணோம்.
அறிவுறுத்தப்படுகிறது.
முதல் தலைவன் விநாயகரை வணங்கி வந்தோம். பயப்படாமல் ஏறி வந்தோம். உன் பாதம் தொட ஏறி வாரோம். ஊரோடு ஒன்று சேர்ந்து உன்னை காண ஏறி வாரோம். வழுக்குப்பாறை தாண்டி வாரோம். உன் வாசல் காண ஓடி வாரோம். சுனை நீரை குடித்து வாரோம். எங்கள் சுமைகளையெல்லாம் குறைக்க ஓடி வாரோம். தாகம் தீர்த்து மலை கடந்து நான்கு மலை கடந்து வர சுனை நீரை குடித்து வாரோம். குடித்த நீரில் கொஞ்சம் எடுத்து வாரோம் தாகம் தீர்க்க. மூன்று மலை கடந்து நான்கு மலை கடந்து வந்தோம். தாகம் தீர்க்க எடுத்து வந்தோம். இந்த சுனை நீரை பருகி வந்தோம். நான்கு மலை அழகை பார்த்து உன் அருகில் வர ஓடி வாரோம். இடையிலே சுக்கு காப்பி எங்கள் வேகம் சேர சுக்கு காப்பி. உன் மலை மீது வீசி சென்ற குப்பைகளை சேகரித்து ஏழு மலை கண்டவுடன் எங்கள் உள்ளம் குளிர நாங்கள் ஓடி வாரோம். ஆண்டிச்சுனை அருகில் வந்தோம். எங்கள் வலி தீர்க்க குளிக்க வாரோம். பயப்படாமல் எதிர் நின்றாய் பல தடைகளையெல்லாம் கடந்து வந்தோம். ஏற்றங்கள் இறக்கங்கள் எல்லாம் காண நாங்கள் வந்தோம். பயப்படாமல் நாங்கள் வரோம் உன் அருகில் வந்தோம் என்ற தைரியத்தில். சுனை நீர் வந்தவுடன் எங்கள் குறைகளெல்லாம் தீர்ந்ததப்பா. சுனை நீரில் குளித்தவுடன் சுறுசுறுப்பு ஆனோம். உன் ஏழாவது மலையேறி எட்டி பார்த்து உன்னை பார்க்க ஓடி வரோம். அழகான மலைகளின் நடுவே உன் அழகை காண்க ஓடி வரோம். கண்டவுடன் உன் கோவில் மணி சத்தம் காதுகளில் ஒலிக்கின்றது. அருகில் நின்று தரிசனம் செய்தோம். உன் ஆலயத்தின் அருகில் வந்தோம். மேளதாளம் சத்தம் கேட்டோம். உன் உச்சிக்கால பூசையினை ஓரம் நின்று தரிசனம் செய்தோம். எங்கள் குறை தீர்த்திடவே உனைக்காண ஓடி வந்தோம். பார்த்தவுடன் பரவசம் எங்கள் நெஞ்சம் குளிர தரிசனம் செய்தோம். நெய்வேத்தியம் பார்க்க நாங்கள் நெடுநேரம் காத்து நின்றோம். பார்த்தவுடன் மனம் குளிர்ந்தோம். அடுத்த முறை எப்போ வருவோம் என்ற ஏக்கத்தில் படியெடுத்து கீழிறங்கினோம். தீபாராதனை பார்த்தவுடன் திருநீறு பூசிவிட்டு உன் திருமேனி பார்த்தவுடன் அழகான உன்முகம் எங்கள் ஆழ்மனதை பரவசப்படுத்தியது. நல்ல தரிசனம் கிடைத்தது நம்பிக்கையோடு நகர்ந்து வந்தோம். மீண்டும் ஒரு முறை உன்னை பார்த்தோம். நிம்மதி பெருமூச்சு விட்டோம். பசியார உணவருந்தி பக்கத்தில் இருந்தவருக்கும் தான் கொடுத்து
சாமி தரிசனம் முடித்துவிட்டு உணவு அருந்துவது.
வேகமான காற்றினிலே எங்கள் நெஞ்சம் குளிர இறங்கி வந்தோம். கடவுளுக்கு நன்றி கூறி சூரியனை வணங்கி வந்தோம். மீண்டும் உன் மலையை ஒரு முறை பார்த்து நண்பருடன் கீழிறங்கி நன்றி கலந்த வணக்கத்துடன் அடிவாரம் வந்து சேர்ந்தோம். உன் அருள் மீண்டும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் நகர்ந்து வந்தோம். நன்றி. வெள்ளியங்கிரி ஆண்டவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.